நடப்பதனைத்தும் அவரவர் கர்மாவினால் என்று ஏற்றுக்கொண்டு விட்டு அமைதியாக இருந்து விட்டால் நடக்கும் அநீதிகளை தடுப்பதெப்படி என்பது இன்றைக்கான கேள்வி. பகவத்கீதையில தர்ம யுத்தம் அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய போர் நடந்ததை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பட் அதுக்கு முன்னாடி கண்ணன் எந்த அளவுக்கு இறங்கினான் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது துரியோதனன் மிகப்பெரிய அநீதி இழைக்கின்றான். அந்த அநீதிக்கு எதிராக அவன் செயல்படும் போது டைரக்டா போர் எடுத்துடலாமா அப்படின்னா, இரு அவசரப்படாத, அவன் திருந்துறதுக்கு நான் வாய்ப்பை கொடுத்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேச்சுவார்த்தைக்கு போறான். பேச்சுவார்த்தையில அவனை திருத்துறதுக்கு உண்டான முயற்சியை தான் எடுக்கிறான். ஃபைவ் கிராமத்தை மட்டும் கொடு அப்படிங்கிற அளவுக்கு அவன் இறங்கி வர்றான். ஏன்னா அட்லீஸ்ட் அவன் மனம் அந்த அளவுக்காவது இறங்குகிறதா அப்படின்னு, அந்த அளவுக்கு திருந்தினா கூட விட்டு விடுவதற்கு தயாராக இருக்கின்றான் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா நமக்கெல்லாம் பயங்கர ஈகோ. ஸோ தப்புன்னு உடனே உடனே எகிரிடணும் எகிரிடணும், முக்காவா செல்ஃபிஷ்ல தானே பண்ணுவோம் நம்ம. அப்ப செல்ஃபிஷ் இல்லாம இருக்கும்போதுதான் நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை வளர்த்துக்க வேண்டும். அட் the same time ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது எகிரவும் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்றது ரெண்டுமே சேர்ந்து புரியணும். அதாவது கண்ணனை விட பலவான் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாதுங்க. ஒரு சக்கரத்தை விட்டு அடுத்த செகண்ட் எல்லாருமே காலி. He has such a powerful weapon அவன்கிட்ட இருக்கு. அவனும் பவர்ஃபுல் மேன் தான். பட் பல இடங்கள்ல அவனுடைய இன்ஃபேக்ட் ஜராசந்தன் ஒரு ஒரு முறையும் போர் எடுத்துக்கிட்டே வர்றானா, இவன் ரொம்ப ஈஸியா ஜெயிச்சுட்டு தான் வர்றான். பட் ஒரு ஸ்டேஜ்ல பாக்குறான், என் நாட்டு மக்களின் மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டையே விட்டுட்டு வந்துடுறான். அவனை கோழை என்று சொல்வார்களடா, பரவாயில்ல சொல்றவன் சொல்லிட்டு போட்டும்பா, அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தான். அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது இப்ப அநீதியை ஆதரிக்கின்றானா அதர்மத்தை ஆதரிக்கின்றானா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்குள்ள நீங்க போக வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீ வந்து கர்மா நாலேஜ் யூஸ் பண்ணி நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். That is the foremost important thing. இறைவன், இறைவா அனைத்தையும் நீ செய்கின்றாய், இந்த அநீதியை நீயே பார்த்துக் கொள்ளடா அப்படின்னு அவன் கையில விட்டுட்டு நீங்க அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் இறைவனின் பிரசாதமா எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தவறு அல்லன்றதை நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, சரியா? பட் இன் கேஸ் உங்ககிட்ட ரோல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். நீங்க ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்துகிட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய கர்மாவாயிடும். பட் உங்ககிட்ட பவர் இல்லை அப்படின்னு சொன்னா இறைவன்ட்டு ஒப்படைக்கலாம், அல்லது பவர் இருக்கிறவங்க கிட்ட ஒப்படைக்கலாம். நீங்க ஜஸ்ட் ஒரு கம்ப்ளைண்டா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, நீங்க வந்து ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கும் மீறி அவங்க ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா அதுக்கும் மேல உங்களால உங்களுடைய சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். இல்ல நீங்க ஒரு பெரிய கராத்தே வீரன் அல்லது இந்தியன் தாத்தா மாதிரி பவர்ஃபுல் அப்படின்னா தான் பண்ண முடியும். So we cannot do anything of our own. எல்லாமே நம்ம பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அப்படி பண்ணினாதான் கரெக்டுன்னு சொல்றதுக்கு இல்லை. எப்ப நீங்க மனப்பூர்வமா அக்செப்ட் பண்ணிட்டீங்களோ அப்பவே நீங்க வந்து ஆல்மோஸ்ட் நீங்க வந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நமக்கு நடக்க எனக்கு அல்லது நமக்கு நடக்கிற அநீதிக்கு நான் பேசிட்டு இருக்கேன், சரியா? நமக்கு நடக்கிற அநீதியை மனப்பூர்வமாக பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் போதே நம்ம ஆல்மோஸ்ட் இந்த கர்மாவிலிருந்து மேஜரா விடுபட்டோம். வெறுப்பே இல்லாம, அது எதிராளி மேல வெறுப்பே இருக்கக்கூடாது, பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷமா அக்செப்ட் பண்றது. நெக்ஸ்ட் அவனுக்கு நான் தண்டனை கொடுக்கணுமே அப்படிங்கிறது ரோல் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. It is secondary aspect. அது பிரைமரி ஆஸ்பெக்டா யோசிக்கணும். நீங்க அந்த பிரைமரி ஆஸ்பெக்டா யோசிச்சிட்டீங்க அப்படின்னா இங்க வெறுப்பு வந்துடும், இங்க நிம்மதி போயிடும். இங்க ஃபர்ஸ்ட் ஹோல் ஹார்ட்டட் அக்செப்டன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ரியாக்ஷன் தயாராகணும். ஹோல் ஹார்ட்டட் அக்செப்டன்ஸுக்கு முன்னாடியே நீங்க அதுக்கு ரியாக்ஷன் தயாராகிடணும். அப்கோர்ஸ் ரியாக்ட் பண்ண வேண்டிய இடத்துல பண்ணாதான் கரெக்டு, பண்ணலைன்னா அதுவும் கர்மா ஆயிடும். பண்ணக்கூடாத இடத்துல பண்றதும் கர்மா, பண்ண வேண்டிய இடத்துல பண்ணாம இருக்கிறதும் கர்மா. There is no doubt in that. But அது எப்ப நமக்கு புரியும் அப்படிங்கறதா இங்க ஃபேக்டரு. நீ இப்ப எப்படி ரியாக்ட் பண்ணணும், இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணுமா கூடாதா, அல்லது எந்த லவ்ல ஈகோ இல்லாம லவ்ல பண்ணணும்னு மொட்டையா சொல்றோம், அது நான் ஈகோல பண்றேனா லவ்ல பண்றேனா, இது எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் இந்த கர்மால. ஸோ ஒரு ஆக்ஷனுக்கு நீங்க ரியாக்ஷன் பண்றதுங்கிறது தப்பில்லைதான், ஆனா பண்ண வேண்டிய விதத்துல பண்ணாதானே. அப்போ ஒரு ஆக்ஷன் நடக்குது சில இடங்கள்ல, இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது சரி, இன்னொரு இடத்துல ரியாக்ஷன் பண்ணுவதே சரி, நெக்ஸ்ட் எந்த மனோபாவனையில பண்ணுவது சரி, இவைகள் எல்லாம் யார் தீர்மானிப்பார்கள் என்றால் கர்மா நாலேஜில தெளிவா இருந்துட்டு ஆக்ஷனை எவன் ஒருத்தன் மனப்பூர்வமா அக்செப்ட் பண்ணிட்டு இறைவன் பிரசாதமாக ஏற்றுக்கொண்டானோ அவனுக்குத்தான் புரியும் இந்த இடத்துல நான் ரியாக்ட் பண்ணணுமா கூடாதா, லவ்ல ரியாக்ட் பண்றதுன்னா என்ன, எப்படி பண்ணணும், மைல்டா பண்ணணுமா ஹெவியா பண்ணணுமா, ரியாக்ட் வந்து எப்படி எல்லாம் பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணணுமா அல்லது நானே அடிச்சு உதைக்கிறதா, ஆல் these things first பிரைமரியா நீ இந்த கர்மா நாலேஜ்ல உன் மைண்டை கூல் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் அந்த செகண்ட் திங்கே புரியும் அப்படிங்கிறாங்க. நீங்க இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஜர்க் ஆயிடுவீங்க. So try to give more importance for this karma knowledge to cool down yourself, and then of course reaction will be an automatic ப்ராசஸா உங்களுக்கே தெரிஞ்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பயம் இல்லை, ஃபர்ஸ்ட் மனப்பூர்வமா எடுத்துக்கிட்டு தான் நீங்க வந்து கூல் டவுன் ஆயிருக்கீங்க, பிரசாதமா எடுத்துக்கிட்டீங்க. அப்போ பயங்கிறதோ ஒரு பல்ல கடிச்சுக்கிட்டு வேற சகிச்சுக்கிறதோ அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. செல்ஃபிஷ்னஸ் அங்க வரவே வராது, பயம் அங்க வரவே வராது. ஸோ ஹோல் ஹார்ட்டட் அக்செப்டன்ஸ் மட்டும் தான் இங்க வந்திருக்கு. இப்போ என்னுடைய ரியாக்ஷன் என்ன, ஸோ இப்போ எனக்கு ரோல் என்ன, என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, ரியாக்ஷன் என்ன, ஆல் these things இப்போ நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா you can able to understand very easily that how should I react அப்படிங்கிற விஷயம் அப்பதான் புரியும். ஸோ தேர்ஃபோர் கேள்வி கேட்டவங்களுடைய அந்த லவ் புரியுது. ஸோ விஷக்கிருமிகள் சொசைட்டில இருக்காங்க, கர்மான எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டா இந்த உலகம் நாசமா போயிடாதா, உலகத்தின் மேல் நீங்கள் காட்டுகின்ற அன்பும் கூட எனக்கு புரிகிறது. பட் இவைகள் எல்லாம் கர்மா நாலேஜ வச்சுக்கிட்டு நீங்க செயல்படும் போது மட்டும்தான் பியூரா செயல்பட முடியுமே தவிர, கர்மா நாலேஜ் அப்படி மிஸ் பண்ணிட்டு நீங்க ஆக்ஷன்ல இறங்க ஆரம்பிச்சீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஈகோல, அப்பதான் செல்ஃபிஷ்னஸா இருக்கும், அப்பதான் ஈகோல இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நன்மை பயப்பதாக இருக்க முடியாது என்ற ஒரு விஷயத்தை தான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என் கருத்து. So the karma is of course is helping us to build our love, to increase our love, to eradicate the likes and dislikes towards the opposite persons. So கம்ப்ளீட்டா அவனும் நானும் ஒண்ணு அப்படிங்கிற சமபாவனை இவைகள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கு உண்மையிலேயே இந்த கர்ம நாலேஜ் ஹெல்ப் பண்ணும். அதனால அதை பக்காவா யூஸ் பண்ணிக்கொண்டு கர்மாவிலேயே ஒரு பார்ட் தான் ரியாக்ஷனும் கூட. ரியாக்ஷன் பண்ணாம அமைதியா இருன்னு எந்த கர்மயோகமும் சொல்லல, லா ஆஃப் கர்மாவும் சொல்லல. லா ஆஃப் கர்மால என்ன சொல்லியிருக்கு? அதாவது அவனவன் விதைத்ததை அவனவன் அறுவடை செய்தே தீர்வான் அப்படிங்கறத மட்டும்தான் சொல்லியிருக்கே தவிர, அது எப்படி நீ நன்மை செய்ய வேண்டும், எதை எதை செய்யணுமோ அதை செய்யறதும் கரெக்ட், செய்ய வேண்டியதை செய்யாமல் இருத்தலும் தப்பு, செய்யக்கூடாததை செய்வதும் தப்பு. Reaction is also included in the law of karma, and therefore if you understand the law of karma exactly, there will not be any confusion அப்படிங்கிறது என்னுடைய பதில்.